உங்களுக்கு அருவி வருதோ இல்லையோ, எனக்கு படுத்து தூங்க இடம் வந்துருச்சு. நான் தான் படுத்ததுப்பா முதலாப்பில் வந்துட்டு என்ன லாஸ்ட்டாக வர அளவுக்கு ஸ்லோவாக நடக்க ஆரம்பிச்சிட்டுங்க. முடியலை. எங்கே போனாலும் தலைவன் தான் இருக்கான். ஆ ஏன் அது அப்படி போனால் கூட நம்ம ஏறி போயிருக்கலாங்க. பாரு, தாண்டி தாண்டி போயிட்டுருக்கோம். மூஞ்ச கழுவுறது தான் மிச்சம் நம்மளுக்கு போல். கழுவு கழுவு நல்லா கண்ணாடி டப்புன்னு போட்டுரு, பார்க்க முடியல.
வேற வழி இல்லை, இது மட்டும்தான் வழி. ஓகே,
வலி இருக்காது வலி இருக்காதுன்ட்டு கேட்டாங்களா? இங்கே பாருங்க, செல்லை பாருங்க, சுத்தமாக டவர் இல்லை. எமர்ஜென்சி கால் தான் வருது.
என்னாச்சு? பூச்சா?
இல்லை எங்கே வழி போகுதே?
இந்த சைட்ல தான் அவன் திருப்பி போனோம். இது சும்மா தண்ணியை பார்த்துட்டு போங்கடா நான் அப்படின்னு
ஏய், இது பருத்தி மூட்டை கூட இருக்கலாமே.
சொன்னா எங்க
அப்பாடா, இடம் வந்துட்டுங்க. உங்களுக்கு அருவி வருதோ இல்லையோ, எனக்கு படுத்து தூங்க இடம் வந்துருச்சு. நான் தான் படுத்ததுப்பா.
இங்கேயே குளிச்சிரு மணி, மேலெல்லாம் ஏற மாட்டேன்.
ஆ இடம் சூப்பராக இருக்கு.
ப்ரோ, காட்டு பாதை, காட்டு வழி பாதை இருக்கிறது.
ஆ போகலாமா?
வாங்க போய் தான் பார்ப்போம்.
ரைட்டு ரைட்ரா. நீ நீ குளித்த மாதிரி தான். முதலாப்பில் வந்துட்டு என்ன லாஸ்ட்டாக வர அளவுக்கு ஸ்லோவாக நடக்க ஆரம்பிச்சிட்டுங்க. முடியலை. காலைல சாப்பிட்டு தானே தம்மா நடந்திருப்பேன், சாப்பிடல. வழி தெரியுதா? ஒளி தெரிகிறது,
ஒளி தெரியல, வழி தெரியல.
ஒளி தெரியுது. குனிஞ்சு வர இல்லையா?
சென்னையில பட்டாம்பூச்சியே பார்க்க முடியல.
பட்டாம்பூச்சியா? ஏன்டா என்னடா பெர்னா பிச்சா அவ்வளோ பட்டாம்பூச்சி இருக்கா?
படக்கெல்லாம் போட்டு
சமைச்சிருக்காங்களே ப்ரோ. இங்கே பாருங்க, எங்கே போனாலும் தலைவன் தான் இருக்கான்.
மணி, நீ குச்சி போட்டதா?
நான்லாம் குடிக்க இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போகிறேன். நான் அங்கேயே குடிக்க போகிறேன். கடைசி வரைக்கும் கல்ல கட்டல கட்டல
அப்படியே தாவி தாவி போக வேண்டியதுதான். இப்போ வந்தானுங்களே அவனுங்க மாதிரி போக வேண்டியதுதான்.
வந்துட்டோமா? பார்த்து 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 பார்த்து.
மணி, வழியே இல்லை,
வழி இல்லையா
பாறையில நடந்து போக வேண்டியதுதான்.
ப்ரோ? இது சம்மந்தம்லாம் போயிட்டு நினைக்கிறேன். ஏன் ஃபால்ஸ் பாதையே கிடையாதுங்க இது.
ஆ இந்த பாதை மாதிரி வச்சிருக்காங்களே.
இது இது பாதையா?
இருங்க நான். ஆமா, இதான் பாதை.
ஒரு பாறையில இப்படி தான் போய்.
ஐயா ஐயா ப்ரோ, டவுட் எனக்கு
தலைவரே, வழி இல்லை, மேலே போகணும் நம்ம ஃபால்ஸ்க்கு.
ப்ரோ. நான் திருப்பி சொல்கிறேன், இது இடம் இல்லை.
போதா?
வேறு எங்கேயும் சம்மந்தமாக போயிட்டுருக்கோங்க. ஏன் அது அப்படி போனால் கூட நம்ம ஏறி போயிருக்கலாங்க. பாரு, தாண்டி தாண்டி போயிட்டுருக்கோம். ஐயோ ஐயோ, தவளை விட்டாங்க.
ஓ, ஆனால் இவ்வளோ வந்தது வீண் போகல. அருவி தண்ணி மாதிரி கொட்டிட்டு இருக்கு.
வாங்க நண்பர்களே, இங்கே குளிப்போம்.
எங்கேயா குளிக்கிறது நண்பரே? அருவியை பாருங்க, கொட்டுது பாருங்க. ஆடா வாடா தங்கமே, இவ்வளோ தூரம் நடந்து வந்ததுக்கு மூஞ்ச கழுவுறது தான் மிச்சம் நமக்கு போல.
என்ன
கழுவு கழுவு நல்லா கண்ணாடி டப்புன்னு போட்டுரு, பார்க்க முடியல.
வேற வழி இல்லை, இது மட்டும் தான் வழி. ஓகே
சேப்பா.
நண்பரே, அவர் பாரு அங்க தாவி அந்த சைடு போயிட்டாரு, காட்டுக்குள்ள போயிட்டாரு.
ஆ இடமே தெரியாம எங்கேயா போயிட்டு இருக்கீங்க?
இங்க பாருங்க, அவங்க ரெண்டு பேரும் காட்டுக்குள்ள போயிட்டாங்க, தனியா விட்டுட்டு எங்களை. இத பாருங்க, யாருமே இந்த சைட்ல உங்களை இட்டுன்னு வந்திருக்க மாட்டாங்க, நாங்க கூட்டின்னு போறோம்.
ஆமாம், கூட்டிகிட்டு போகிறோம். எங்கடா கூட்டிட்டு போறீங்க? என்னாச்சு
என்னது வழி இல்லையா?
மக்களே? நான் அப்போவே சொன்னேன் இவங்கள்ட்ட, வழி இருக்காது வழி இருக்காதுன்ட்டு.
கேமரா
கேட்டாங்களா? இங்கே பாருங்க, சம்மந்தம் இல்லாமல் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் சுற்ற வச்சு டெட் எண்டில் உட்கார வச்சுருக்காங்க பாருங்க. அங்கே எங்கே ப்ரோ வழி இருக்கு ப்ரோ? அவ அந்த ப்ரோ
ஏ அவருக்கு பாத்ரூம் போகுதுன்னு வந்தாரு.
அதை சொல்ல வேண்டியதானே. அதை சிம்பாலிக்காக சொன்னால் சிம்பாலிக்காக முடிஞ்சிருக்கும் எல்லாமே. ஏன்னா எனக்கு வருது
A few minutes later.
அப்படியே ஜம்ப் பண்ணு. தவளை தாவுடா தாவு.
தவளை தாவுடா தாவு அந்த ரேஞ்ச் ஆக்கிட்டாங்க என்ன. நானே எங்கே தவழ்ந்துக்கிட்டு இருக்கேன் தெரிஞ்சுதான்.
சார் இப்படி ஒரு பாதை போகுது, இங்க ஒரு பாதை போகுது.
வேற எங்கே ரூட் இருக்கு? அவ்வளவுதான், பாதையை கண்டுபிடிச்சாச்சு, அவ்வளவுதான்.
வாங்க.
ஐயோ ஐயோ, என்னாச்சு? ஏ முள்ளையா?
குதிச்சா மாட்டிச்சு தானே ஷர்ட்ல, அது மாட்டதான் செய்யும். வா,
ஏ ஒழுங்கா அந்த ரூட்லேயே போயிருக்கலாம்.
நீ தானே மணி அட்வென்ச்சர் கேட்டேன் என்கிட்ட.
அட்வென்ச்சர் கேட்டேன், அதுக்குன்னு இப்படியா சந்தில் முந்தில் கூட்டு போகிறோம் கூட்டு போறீங்களா? ஓ முருகா,
சரி, அவனுக்கு தான் கை கொடுக்கணும்.
என்னடா சேரா இருக்குது
ஆமா
மக்களே.
வா, தோல் கொடுப்பான் தோல்ன்ற மாதிரி கை கொடுக்குறவா.
கால் வச்சா புதையுது. தோல் கை கொடுக்குறியா? கொடு கொடு.
ஆமா
பார்த்து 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 நீ சேர்ந்து என் கூட வந்துடாத.
ஆ வா.
இதே நேரா போயிருந்தா வெயில்லையோ காலை சாரல் போகும்.
வெயில் எவ்வளவு கஷ்டப்பட்டு போயிருக்கணும்.
இதெல்லாம் இப்படி காட்டுக்குள்ள கூடி போறோம்.
அப்படி சமாளிச்சுக்கலாம்.
என்ன இந்த புதருக்குள்ள பாம்பு இருக்காதுன்னு நினைக்கிறீங்களா?
பார்த்தாலே பயமாக தான் இருக்குது. இல்லை கண்டிப்பாக இருக்கும். ஏய் என்னடா பாம்பு மாதிரி தானே இருக்கு, ஏன்டா நீ பாம்பு ஞாபகப்படுத்துற?
நம்ம சத்தம் கேட்டு
இவன் ஞாபகப்படுத்த அப்புறம் நீ ஞாபகப்படுத்த அப்புறம் பாம்பு மாதிரி இருக்குது எல்லாமே. என்ன
ஊத்து தண்ணி பாருங்க, ஊத்து தண்ணி வருது பாருங்க.
என்னாச்சு? எங்கே எங்கேயும் இது ஊத்துனியா?
ஆமா,
வாங்க ப்ரோ, ஃபாலோ மீ.
பாம்பு வந்தா நீ தான் முன்னாடி ஓடி வருவ.
ஐயா ஐயோ, எனக்கு நான் திரும்பி திரும்பி கேட்குறேன், இங்கே சிறுத்தை கிடையாதுல.
கிடையாது, குரங்கு பாம்பு
அதெல்லாம் கிடையாது.
ரைட்டு,
காட்டு பண்ணி இருக்கலாம்.
காட்டு பண்ணியா?
Right.
A few minutes later.
ஏ இந்த அது ஸ்ட்ரைட்டாக வந்துக்கலாமுங்க. ஏங்க
அட்வென்ச்சர் இதாங்க.
அட்வென்ச்சர் நீங்க தானேங்க கேட்டீங்க. அட்வென்ச்சர்னா இப்படிதான் இருக்கும்.
சும்மா நடந்து போனா என்னங்க இருக்கு?
அட பாவீங்களா,
இந்த அதுக்கு தான் இன்னொரு வழி கீழே இருந்துச்சு, நான் அதில் போகலான்னு.
வாங்க இன்னொரு வழியில போவோம் நாங்களும் சொன்னீங்க, கேட்கல.
போதும் போதும் போதும்.
ஏங்க
இந்தா அடுத்த வழி ஒன்று வந்துருக்கு. ஏ அங்கே கூட்டம் போயிடும் நம்ம குளிக்கும் போது.
வாங்க போவோம்.
அது குளிச்சுட்டு பார்த்தலாம். ஆமாம்
நம்ம என்ன பண்ணலாம், போய் மேலே போய் குளிப்போம். இங்க வந்து ஜாலியாக அப்படியே உக்காந்துருவோம்.
ஆ கல் தான் இல்லை.
சோறே இல்லைன்னு இருக்கான். கல் இல்லையா உனக்கு?
சுபா ஐயோ இங்கேயே வந்து ஏன் ஃபோனை நோண்டிட்டு இருக்க? பையா ஃபஸ்ட்டு.
யோ எவ்வளோ எங்கே தான் இருக்குன்னு நம்ம பார்க்குறோம். என் மேப்பில் லைட்டானாச்சும்
சரி பாரு பாரு.
உனக்கு நெட்டு கிடைக்கும்.
ஓரளவுக்கு கிடைக்குதுங்க. Two point four G.
Four ஜியா?
இங்கே பாருங்க, பாதி தூரம் தான் வந்திருக்கோம்.
அது இல்லாமல் ரோமிங் தான் ஓடுது.
இன்னும் பாதி தூரம் போகணுமா?
என்ன பார்த்து தர போகணுமா?
ஆமாம்.
ரைட்டு.
தண்ணியை பார்த்ததுமே குளிக்க வாசம் வந்துருச்சு. கை காலெல்லாம் நடுங்குது.
எந்த தண்ணியை சொல்றீங்க?
இது குளிக்கிறது சொல்லிட்டு இருக்காரு.
அங்கே குளிக்கிற தண்ணியை சொல்லுவேன்.
நான் ஏதோ குடிக்கிற தண்ணின்னு நினச்சிக்கினேன்.
அதிலே இருக்காத. வந்துட்டோம்பா.
ஆமாம், இது இன்னும் போனோம், இன்னும் போனோம்.
அது தாபாவா? சாப்பிட்றதா கிடைக்குமா?
கிடைக்காது.
ஆமாம் நண்பரே, தண்ணி எடுத்து வந்தீங்களா?
சொல்லுங்க. தண்ணியே கிடையாது. எவ்வளோ தண்ணி ஓடுது, அப்படியே குடிங்க.
தண்ணி ஓ ஓ இயற்கை தண்ணியை குடிச்சலாங்கிறியா?
இயற்கை தண்ணியே குடிங்க. அப்படியே வாயை வச்சு அப்படியே உரிங்க.
ஏன்னா எத்தனை பேர் ஒன்றுக்கு எடுத்தானே அவனுக்கு தெரியும். இல்லை இயற்கை தண்ணியை குடிக்கணுங்கிற.
ஓடுற தண்ணியே எப்பவுமே குடிக்கலாம், வேற வழி இல்லை.
ரைட்டு. ஆ
அப்படிதான் சொல்லி ஆகணும். இந்த பாருங்க, இங்கேயே ஃபால்ஸ் இருக்கு. இப்படியே பிடிச்சிட்டு இப்படியே போங்க.
ஓ வந்துட்டேன் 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 வந்துட்டேன். ஏ இந்த ஃபால்ஸ் தான் குளிக்கிறதா?
இல்லை இல்லை, இன்னும் போகலாம். இன்னும் அதை தாண்டி அதை கிராஸ் பண்ணி அப்படியே போகணும் அந்த சைடு.
ஓ ஓகே ஓகே ஓகே.
இது ஸ்விம்மிங் பூல் மாதிரி குளிக்கணும்னா இங்கே குளிக்கலாம்.
அங்கே
இங்கே குளிச்சுட்டு மேலே போகலாமா? மேலே வந்து
மேலே போவோமா?
ஃபால்ஸ் மாதிரிலாம் இருக்காது அதிகமாக, அதையும் நான் சொல்லிட்டேன்.
ஃபால்ஸ் மாதிரி கிடையாதா?
லைட்டாக இருக்கும்.
ஒரு வழியா ஃபஸ்ட்டு குளிக்கிற இடத்த வந்தாச்சு. நம்ம இங்கே குளிக்க போகிறோமா இல்லை வேறு இடத்துக்கு போகிறோமான்னு இவங்க கையில் தான் இருக்குது. வந்தாச்சு. இந்த இடத்த பாருங்களேன் மக்களே. வா செம்மையாக இருக்குங்க. இங்கே குளிக்கலாம்னு சொன்னால் இவங்க மேலே ஃபால்ஸ் இருக்குது, அங்கே குளிச்சு தான் இங்கே குதிப்பேன், தலைக்கீழாக தான் குதிப்பேங்கிறாங்க. வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன். சரி நாங்கள் ஃபஸ்ட்டு மேலே குளிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த இடத்த காமிக்கிறோம்.
One hour later.
மக்களே உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸு, எங்களுக்கு ஒரு சஸ்பென்ஸு. என்னன்னா
இது ராங் சீசனா?
Tada Falls தண்ணி இல்லை.
ஆகஸ்ட், நவம்பர் அண்ட் மே அந்த மாசத்துல தான் வருமா? ஆனால் மே மாசத்துல எப்படி தண்ணி இங்கே வரும்னு எனக்கு எதுவும் தெரியல.
அது எப்படின்னா அந்த சொல்லுவாங்கள்ல, காத்தடிக்கிற நேரத்தில் வந்து மாவு விற்க போகிறான், கொட்டு மலையில் வந்து உப்பு விற்கிறான் போகிற மாதிரி சம்மந்தம் இல்லாமல் சீசனில் சம்மந்தம் இல்லாமல் நாங்கள் அப்படி கிளம்பி போனால் அப்படி தான் இருக்கும்.
கிளம்பி வந்திருக்கோம்.
சரி பரவாயில்ல, இது வரைக்கும் நாங்கள் இவ்வளோ தான் வந்துட்டோம்.
இப்போ
அதனால் Tada Falls தண்ணி இல்லைனாலும் பரவாயில்ல, லைட்டாக பார்த்துட்டு வந்துடுவோம்.
போய் பார்த்துட்டு தான் வரும்.
மக்களே பாம்பை பார்த்தோம். மக்களே பாம்பை எங்கே ப்ரோ?
எங்கே எப்படி இறங்குச்சு?
பாறைக்குள்ள லைட்டாக போயிடுச்சு. இது பாறைக்குள்ளே பூந்துட்டுருக்கோம். வா
ஒட்டு தள்ளிட்டு போகுது பாம்பு வேறு.
வா வா, அது போயிருப்போம்.
சாரி மக்களே, பாம்பு ஒன்று இறங்குனுச்சு. அதுக்கப்புறம் தான் கேமரா ஆன் பண்ணேன், உள்ளே எங்கேயும் போயிடுச்சு.
வாங்க.
போ போ போ, வரேன் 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 வரேன். என்னையா இது?
மரம் வீந்து கிடக்குது.
மரத்தை பாருங்களேன்,
ஹாய்,
உள்ள பாம்பு மட்டும் வருது போல. நல்லா பெரிய மரமாக இருக்குது. புஷ்பாடா.
இன்னும் கொஞ்ச நேரத்தில் நீ போயிடுவாடா.
ஆமாம்,
முடியலங்க சுத்தமா, யாருமே இல்லை இந்த காட்டுக்குள்ள, நாங்கள் மட்டும்தான் நடந்துன்னு இருக்கோம்.
நாங்கள் மட்டும் தான் போயிட்டுருக்கோம். எல்லோரும் அதோட ஸ்டாப் பண்ணிட்டாங்க. நாங்கள் தேவையில்லாமல் உள்ளே பூந்து, அதுவும் வேறு வழியில் ஃபால்ஸுக்கு போகிற வழினா கூட தெரியல எனக்கு.
அது பாரு,
என்ன வழியா இது?
யாருக்கு தெரியும்.
ஏதோ போய்கினே இருக்கும்.
காட்டுக்குள் போகிறோம், ஆனால் பார்த்து போனோம் போல.
ஆமாம்
எனக்கே கால் ஸ்லிப் ஆகுது.
ஆமாம், அதில் நான் ஷூ போட்டு வந்தேன், செப்பல் மட்டும் போட்டு வந்தேன்னா கதை முடிஞ்சிருந்தான்,
ஏன் செப்பல்
அவ்வளோதான்.
கொஞ்சம் நல்ல செப்பல் நல்ல ஷூ போட்டுன்னு வாங்க வர மாதிரி இருந்தா.
ஆமாம், முக்கியமாக தண்ணி வருதான் இப்போ கேட்டுட்டு வாங்க தயவு செஞ்சு.
நாங்கள் உங்களுக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணணுன்றதுக்காக தான் மேலே வரோம், இல்லைன்னா வரவே மாட்டோம் நாங்கள்.
ஆமாம், இல்லைன்னா நாங்கள் அப்படியே குளிச்சு அப்படியே போயிருந்துருப்போம். உங்களுக்கு காட்டணும்னு சொல்லிட்டு தான் மேலே ஏறிட்டுருக்கோம். ப்ரோ முடியலையா?
அவங்க பாருங்க, ரெண்டு பேர் நடந்துக்கினே இருக்காங்க.
நங்கு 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 நடக்கிறாங்க ஐயா.
அவங்களுக்கெல்லாம் மூச்சு வாங்காது போல. வாங்க,
மக்களே, உங்களுக்காக தான்.
எவ்வளோ கஷ்டப்படுறோம்.
அதனால் லைக்கு ஷேரு கெஞ்சிரும் கெஞ்சிரும் நினைக்காதீங்க, கெஞ்சிரும் தான்.
சப்ஸ்கிரைப், பெல் பட்டன் அழுத்தி விடுங்க.
நீங்கள் கொஞ்சம் பண்ணி விடுங்க.
கெஞ்சிரும் தான் பண்ணி விடுங்க.
ஐயோ எங்கடா அவங்க?
முன்னாடி போயிட்டாங்க.
ஐயோ மக்களே, எங்கள் ஆளுங்க ஆளை காணோம்.
ஒரு குரல் கொடுங்க.
ஹலோ ப்ரோ, எங்கே இருக்கீங்க? கேட்குதா?
இதோ வர வர
ஐயோ அவனுக்கு இங்கே தான் இருக்காங்க, பக்கத்தில் தான் இருக்காங்க போல. ஏன்னா ஒரு ஐம்பது மீட்டர் இருப்பாங்களோ, ஒரு மீட்டர் இருக்காங்க.
ஒரு நூறு மீட்ரு டயர்டாக வந்து நின்னீங்கன்னா தொலைஞ்சு போயிடுவீங்க.
கரெக்டு தான். நங்கு நங்கு நடக்கணும். இது டவுட்டியா?
சொல்லு.
ஆக்சுவலாக ஆந்திராவில் வந்து ராஜநாகர் சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கியா?
ஆமாம், இங்கே இருக்குமே.
ஐயோ ஏன்டா இப்போ இந்த காட்டுக்கு வந்துருக்கோம்ல, இங்கே இருக்க இருந்தால் என்ன பண்ணுறது?
எந்த காட்டாக இருந்தாலும் இருக்கும், இருக்குமே கம்பல்சரி.
இப்போ இங்கே இருக்குங்கிறியா?
இப்போ கூட தான் ஒரு பாம்பு போச்சு.
ஏன்னா நான் வரோம்.
வாங்க நம்ம உள்ள ஓடிடும்.
இது இது ஏன் சவுண்டு கேட்குது?
அது பூச்சி சவுண்டியா?
பூச்சியா? பூச்சியா ஏன் கத்துதீங்க? முதலாம ஏதாவது மிருகம் வந்தால் கத்தும். ஐயோ பயமாக இருக்கியா மக்களே?
ஏங்க நடுவில் கட்டே
இங்கே பாருங்களேன், ஒரே நிமிஷம். இங்கே பாருங்க மக்களே, சம்மந்தம் நடுக்காட்டில் நடு காட்டுக்குள்ளே நிற்கிறோம். இங்கே பாம்பு வந்தாலும் தெரியாது, சிறுத்தை வந்தாலும் தெரியாதுங்க.
செத்தா கூட தெரியாதுங்க.
என்ன கொடுமைனா சிக்னல் இல்லை, செல்லில் டவர் கிடைக்க மாட்டேங்குது சுத்தமாக.
அதை பாருங்க,
செல்லை பாருங்க, சுத்தமாக டவர் இல்லை. எமர்ஜென்சி கால் தான் வருது. இங்கே எங்களுக்கு ஏதாச்சும் எங்களுக்கு ஏதாச்சும் ஆனால் கூட தகவல் கூட சொல்ல முடியாது போலயே.
எமர்ஜென்சி இங்கேருந்து பண்ணுறது.
ஐயோ, இவங்க போய்கொண்டே இருக்கிறார்கள்.
ஐயோ ஐயோ ஐயோ, என்னய்யா bro, it's very danger bro.
ம்
சம்மதம் மாட்டிக்கிட்டோம் நினைக்கிறேன்.
ஓ, இது நீங்க பாத் நீங்க யூடியூப்ல பாத்தீங்கனாலே என்னாச்சு? பூச்சா பூச்சா?
பூச்சியில் போயிட்டியா?
ஒன்றும் இல்லை, வாங்க போகலாம்.
ஓகே, வாய்க்குள்ளே போயிடுச்சு பூச்சி என்ன தெரியல. ஓ, இப்போ இங்கே தண்ணி வருமா ஒரு வேளை?
இதோ பாரு, ஐயோ தண்ணியை காணுமே, பாறை காஞ்சி போய் கிடக்குது. வாங்க,
நீங்கள் போங்க.
எங்க அவரு?
இதே பாத்ரூமா? Right right. தண்ணியே இல்லை, பேப்பர் தான்,
கல்லை வச்சு தொடச்சிக்கோ.
கல் தான். ரைட்டு, கரும சண்டாலாம்.
வயிற்ற கலக்கிச்சா?
காலை மனுஷனா கலக்க தான் செய்யும், ஒன்றும் பண்ண முடியாதுங்களா நம்மளுக்கு. எங்களுக்கு எப்போ கலக்க போதோ? என்ன ப்ரோ, கல் இல்லை, தண்ணி இல்லை, சாப்பாடும் இல்லை, என்ன ட்ரிப்பு இது?
தண்ணி இல்லை முதல்ல குடிக்க.
ஆ
யார் இது ஆர்கனைசர்?
அண்ணா
அப்புறம் என்ன இருக்கும்
இன்னும் நல்லா சொல்லிட்டா விளங்கிடும்.
ஆர்கனைசர்ன்ற பேர்ல வந்துட்டு?
மக்களே, நானாக நினச்சேன் தண்ணி வரணும்னு தான் நினச்சேன். ஏன்னா போன மாதம் தான் போன மாதம் தென்காசி போயிட்டு இருந்தோமா, அதில் தண்ணி இங்கே சூப்பராக வந்துச்சு. ஆனால் அங்கே குளிக்க விடலை.
அது தென்காசி.
இல்லைப்பா, தென்காசியில் தண்ணி அதிகமாக தான் குளிக்க குளிக்க விடலைங்களே, அங்கே அப்படியாச்சு. இங்கே தண்ணியே இல்லை. எங்கே போனாலும் அதான் சொன்னேனே, எங்களுக்கு எனக்கு நேரம் அப்படி வேறு ஒன்றும் இல்லை. ஆக்சுவலாக என்னென்னா வந்தோம், இந்த கீழே தண்ணிக்கு பார்த்தீங்களா, இந்த தண்ணிக்கிட்ட நான் நிற்க ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கு மேலே வந்து ஒரு பாறை மாதிரி போய்கிட்டே இருக்குது. அது மேலே தான் ஏறணுமா. அது இப்போ உள்ள சூழ்நிலைக்கு என்னால் முடியாது. அதனால் நான் இங்கேயே வெயிட் பண்ணுறேன், நீங்கள் போயிட்டு வாங்கடான்னு சொல்லிட்டேன். இங்கேயே நம்ம தண்ணி பாருங்களேன், சூப்பராக இருக்குது. ஆக்சுவலாக மேலே தண்ணி வந்தால் கூட சரின்னு அவ்வளோ தூரம் ரிஸ்க் எடுக்கலாம். மேலே தண்ணியும் இல்லை. ஆல்ரெடி நான் கீழே விழுந்து இப்போ தான் பிளேட் வச்சு கொஞ்சம் வந்திருக்கேன். திரும்பி மேலே விழுந்தேன்னா அவ்வளோதான். அதனால் நான் இங்கேயே நின்றுக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த அழகை பாருங்கள். இங்கேருந்து அந்த மேலே கொஞ்சம் தூரம் போகணும் அந்த ஃபால்ஸுக்கு. ஆனால் அங்கே தண்ணி வரல. அதனால் நம்மளுக்கு இந்த இடமே சேஃப் தான்.
One hour later.
என்னங்க போனவங்க என்ன ஆளை காணோம். கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் மேலே ஆயிடுச்சு. அவங்க இன்னும் வர மாதிரி தெரியல. ஒரு வேளை மேலே மாட்டிக்கிட்டாங்களா, இல்லை கீழே விழுந்துட்டாங்களா, இல்லை ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டாங்களா குளிச்சுட்டு. ஆனால் மேலே சுத்தமாக தண்ணி இல்லைன்னு சொன்னாங்க. இருந்தாலும் அதை பார்த்தே தருவேன்னு போனாங்க. ம் சரி ஓகே, நம்ம இந்த தண்ணியாச்சும் குளிப்போம். இந்த தண்ணியும் சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. நல்லா ஜிலு ஜிலு ஜிலுன்னு இருக்குங்க தண்ணி. இது நம்ம சென்டராக போய் குளிப்போம், அதான் கரெக்டாக இருக்கும்.
இதில் என்னன்னா பேக் அந்த இருக்கு பாருங்கள். பேக் என்கிட்டேருந்து ஒரு பத்து மீட்டர் தான் இருக்குது. நான் இங்கே குளிக்கிறேன். சப்போஸ் குரங்கு வந்துச்சு பேக்கை தூக்கிட்டு போய்ட்டோன்னா அது கூட மல்லு கட்டணும் வேறு. இது வேறு ஏன் மீன்லாம் கீழே காலை கடிக்குதுங்க வேறு. ஸோ ஓகே வாங்க. ஒன் டூ சரி மீன் கடிக்குதுங்க. த்ரீ. நல்லா குளிர்துக்கு வைக்கணுமா? ஓகே
எப்படி இருக்கு இந்த பிளேஸ்?
பிளேஸ் நல்லா ஒர்த்து தான். ஆனால் என்ன தண்ணி கொஞ்சம் அங்கே போன இடத்துல இருந்தால் நல்லா இருந்திருக்கும்.
நல்லா இருந்திருக்கும். ஆ, அது கொஞ்சம் கம்மியா இருக்குது இந்த வாட்டி, இது சீசன் இல்லைல்ல.
அதான் அது மட்டும் தான் ஒரு சின்ன ஒரு மன வருத்தம்.
ஆ குளிச்சுட்டு இது நல்லா ஆழம் தான்.
ஆனால் அதுக்கு பதிலா நம்ம இந்த தண்ணி குடிச்சிட்டு இருக்கோம்ல, இங்கே இங்கே சூப்பருங்க. இந்த இடம் பக்கம் இருக்கு, நல்லா ஆழமான ஓரளவுக்கு இருக்குது, எல்லாம் குளிக்கலாம் இங்கே.
இன்னும் சீக்கிரம் வந்து இந்த டைமுக்கு நாங்கள் வந்த டைமுக்கு ஃபர்ஸ்ட் டே பண்ணியிருந்தா ஃப்ரண்ட்ல ஸ்விம்மிங் பூல் மாதிரி இருந்துச்சு, அதில் குளிச்சிருக்கலாம்.
இப்போ வந்து அந்த ஸ்விம்மிங் பூலில் ஃபுல்லாகவே பாருங்களேன், ஃபுல்லாக கூட்டம். என்னாச்சு வாங்க. அப்பா ஏலேலோ தண்ணிக்குள்ளே ஐல ஐலா ஐல ஐலா ஏலேலோ தண்ணிக்குள்ளே ஐல ஐலா ஐல ஐலா சுபா.
ஐ இல்ல இல்ல காப்பி ரைட் போட்டுருவாங்க. ஐ இல்ல இல்ல காப்பி ரைட் போட்டுருவாங்க.
எனக்கு தண்ணி உள்ள விட்டு எடுத்துருவா.
ஏ போன உள்ள விட்டு எடுங்க, சூப்பரா இருக்கும்.
வேலை
நண்பரே
சொல்லுங்க.
நல்லா பசிக்குது.
பசி நண்பர்.
காலைல
ஆனா நீங்க வரும்போது ஞாபகமா லஞ்ச் எல்லாமே வாங்கிட்டு வந்துருங்க.
டிஃபனு லஞ்சு ஏதாவது எடுத்து வந்துருக்க, செஞ்சு இல்லைன்னா கஷ்டம். நாங்கள் பாருங்க மணி பன்னெண்டா.
நாங்க த குடிக்கிறதுக்கு தண்ணி கூட இல்ல.
ஓகே மக்களே, இதோட இந்த வீடியோ முடியுது. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Tamil Travel seeker சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
டிடிஎஸ் பாய்.
பாய்.